தென் தேசத்து ராஜஸ்திரீ சாலமோனுடைய ஞானத்தை பார்க்கும்படிக்கும் கேட்கும்படிக்கும் புறப்பட்டு வந்தார். அந்த ராஜஸ்திரீ நியாய தீர்ப்பு நாளிலே உங்களுக்கு விரோதமாய் சாட்சி சொல்லுவாள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல சொல்லுகிறார். எத்தோப்பியா நாட்டில் ஷேபா என்கிற அந்த தேசத்தில் ஆளுகை செய்து கொண்டிருந்த ஒரு ராணி சாலமன் ராஜாவை குறித்து கேள்விப்படுறாங்க. சாலமன் ராஜாவுடைய ஞானத்தை பற்றி கேள்விப்படுறாங்க. நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு அங்கேருந்து புறப்பட்டு வர்றாங்க. இந்த ராணி, இந்த ஷேபா நாட்டினுடைய ராணி கிட்ட இருக்கிற விசேஷங்கள் என்ன என்று பார்க்கும் பொழுது ஒரு ஏழு விசேஷங்கள் இந்த அம்மாவுடைய வாழ்க்கையிலேருந்து நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது, இந்த ஷேபா தேசத்து ராணி ஒரு அந்நிய ஸ்திரீ. ஆனாலும் சாலமன் ராஜாவை குறித்து கேள்விப்பட்டு அவரை போய் பார்க்கணும், என்ன இப்படி சொல்கிறாங்களே அவரை பற்றி, அவரிடத்துல போய் சில விஷயங்களை கேட்கணும், அந்த ஞானத்தை நாமும் கற்றுக்கொள்ளணும் அப்படின்ட்டு சாலமன் ராஜாவினிடத்திற்கு வருகிறாள். இப்போ இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, நாம் கிறிஸ்டியன்ஸு, நம்மளை ஆண்டவர் எத்தனையோ நேரத்தில் அழைக்கிறார். என்னிடத்துல வாருங்கள், உங்கள் கஷ்டங்களை தீர்க்கிறேன், உன் பாரங்களை தீர்க்கிறேன், உன் பிரச்சனைகளை தீர்க்கிறேன், உங்களை ஆஸ்வதிக்கிறேன், உங்களை ரட்சிக்கிறேன், உங்களை விடுதலையாக்குகிறேன் அப்படின்னு எத்தனையோ வருஷமாக கூப்பிட்டா கூட நம்ம சபையில் இருக்கிற கிறிஸ்டியன்ஸாக இருக்கட்டும், மற்ற கிறிஸ்டியன்ஸாக இருக்கட்டும், நிறைய பேர் இன்னும் கூட ஆண்டவரிடத்தில் வரமாட்டேன்றாங்க. ரெண்டாவது, இந்த சாலமன் ராஜாவிடத்தில் வருவதற்கு நிறைய ரிஸ்க் எடுத்துக்கிட்டாங்க. ஆயிரத்தி ஐநூறு மைல் தூரம், ஒரு நாளைக்கு சராசரியாக இருபது மைல் தான் நடக்க முடியும். எத்தனை இரவுகள், எத்தனை பகல்கள், எவ்வளோ வெயில், எவ்வளவு மழை காலமாக இருக்கும், எத்தனை மேடுகள், எவ்வளோ பள்ளங்கள், மலைப்பாதை, வனாந்தர பாதை, எவ்வளோ பெரிய ரிஸ்க் அது. அவ்வளவு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு அந்த ராஜாவை பார்க்கணும், அவருடைய ஞானத்தை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு புறப்பட்டு வர்றாங்க. ஆனால் நம்முடைய ராஜாதி ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவின் சிங்காசனம், வானம் என்னுடைய சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படினார். அவ்வளோ பெரிய ராஜா, அவருக்கு அந்த ஞானத்தை கொடுத்தவரே நம்ம ஆண்டவர் தான். ஆமென். ஆனால் இந்த கடவுளுக்காக நம்ம ரிஸ்க் எடுக்க மாட்டேன்றோம். அப்போ இந்த ராஜாவுக்காக நம்ம என்ன ரிஸ்க் எடுக்கிறோம்? எவ்வளோ ரிஸ்க்காக இருக்கட்டும், எவ்வளோ கஷ்டமாக இருக்கட்டும், எவ்வளோ ஹார்டாக இருக்கட்டும், கடினமான ஒரு பாதையாக இருக்கட்டும், கடினமான சூழ்நிலையாக இருக்கட்டும், நான் ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போகிறது போகிறது தான், ஆண்டவருடைய ஊழியத்துக்கு போகிறது போகிறது தான், நான் ஆண்டவருக்காக வசனத்தின்படி வாடுறது வாடுறது தான். அதனால என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லை. ஏதாகிலும் ஒரு ரிஸ்க்கு, ஏதாகிலும் ஒரு ரிஸ்க் எடுக்கிறோமா? என்ன ரிஸ்க் எடுத்துருக்கிறோம்? நீங்கள் தான் யோசிக்கணும். ஆண்டவருக்கு பின்பற்றுகிற விஷயத்தில் யாரெல்லாம் சொகுசாக இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள பற்றி பைபிள் என்ன சொல்லுதுன்னா, அவங்கெல்லாம் உயிரோட செத்தவர்கள், உயிரோட செத்தவர்கள் அப்படின்னு இருக்குது. இது ரெண்டாவது விஷயம். மூணாவதாக, சாலமன் ராஜாவிடத்தில் இருக்கிற ஞானத்தை நான் கற்றுக்கொள்ளணும், நான் பெற்றுக்கொள்ளணும். இதுக்காக எவ்வளோ பணத்தை செலவு பண்ணுறாங்க, எவ்வளோ டைமை செலவு பண்ணுறாங்க. அப்போ பணத்தையும் செலவு பண்ணுறாங்க, நேரத்தையும் செலவு பண்ணுறாங்க. காரணம், அந்த சாலமன் ராஜா கிட்ட இருக்கிற அந்த ஞானத்தை நான் கற்றுக்கொள்ளணும், அந்த ஞானத்தை நான் பெற்றுக்கொள்ளணும்.
அந்த சாலமன் ராஜாவினிடத்தில் இருக்கிற அந்த ஞானத்தை நான் பார்க்கணும். அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, பைபிள் நமக்கும் என்ன சொல்ல தெரியுங்களா? ஆண்டவர் அறிகிற அறிவில் ஞானத்தில் வளர வேண்டும் அப்படின்னு சொல்லுது. நாம் அதுக்காக எந்த நேரத்தையும் செலவு பண்ண மாட்டேன்றோம், எந்த பணத்தையும் செலவு பண்ண மாட்டேன்றோம். சும்மா சர்ச்சுக்கு வந்துட்டு போயிட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறோன்னு சொன்னால் நாம் எந்த அளவுக்கு நமக்கு நஷ்டம் என்பதை யோசிக்கணும். ஞானத்தினுடைய அருமை தெரியாதவங்களாக இருக்கிறோம். அதனால தான் ஆண்டவர் வந்து அந்த சேபா தேசத்து ராஜஸ்திரியை நமக்கு ஒரு முன்னுதாரணமாய் காட்டுகிறார். நாலாவதாக சேபா தேசத்தினுடைய ராஜஸ்திரியின் இடத்துல நாம் பார்க்கக்கூடிய நாலாவது விசேஷம் என்ன என்று பார்த்தால், சாலமன் ராஜாவின் இடத்துல வர்றாங்க. அவங்க ஏற்கனவே ராஜ்யத்தை ஆளுகை செய்கிற ஒரு ராணி, இவரும் ராஜ்யத்தை ஆளுகை செய்கிற ஒரு ராஜா. ரெண்டு பேரும் ஆட்சியாளர்கள், ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. இந்த அம்மா அவரிடத்துல நிறைய விஷயங்களை கேட்டுச்சான், கேட்டு தெரிஞ்சுக்கிச்சான். ஒன்று ராஜாக்கள் பத்தாம் அதிகாரத்தில் நம்ம அதை வாசிக்கிறோம். நிறைய விஷயங்கள், கஷ்டமான விஷயங்கள் எல்லாம் கேட்டுச்சான். She asked difficult questions அப்படின்லாம் பைபிள் இருக்குது. கஷ்டமான விஷயங்கள்லாம் கேட்டுச்சான். எல்லா விஷயங்களுக்கும் அவர் பதில் சொன்னாராம், எல்லா விஷயங்களுக்கும் விடை சொன்னாராம். அவரிடத்துல ராஜ்யத்தை ஆளுகை செய்யக்கூடிய காரியங்கள், வெற்றியாய் நாட்டை ஆளக்கூடிய காரியங்கள், நாட்டில் வருகிற பிரச்சனைகளை தீர்த்து கொள்வது எப்படி என்கிற காரியங்கள், ராஜ்யத்தை எப்படி வழி நடத்தணும் என்கிற விஷயங்கள்லாம் நிச்சயமாக கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் அவ்வளோ டீட்டெயிலாக இங்கே இல்லை. ஒரு ஆட்சியாளர் இன்னொரு ஆட்சியாளரை பார்க்கும்போது இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் பேசிக்குவாங்க. கிரிக்கெட் பற்றியா பேசிக்குவாங்க. அதனால் இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் இந்த அம்மாவுக்கு அவர் விளக்கமாக சொன்னார், எல்லாவற்றுக்கும் பதில் சொன்னார் என்று நாம் இங்கே வாசிக்கிறோம். அதாவது இந்த ராஜஸ்திரீ தனக்கு தெரியாத காரியங்கள், அறியாத காரியங்கள், விளங்காத காரியங்கள், தெரிந்து கொள்ள வேண்டிய காரியங்கள் எல்லாம் சாலமன் ராஜாவிடத்தில் கேட்டு அறிந்து கொண்டார்கள், புரிந்து கொண்டார்கள், அந்த ஞானத்தை கற்றுக்கொண்டார்கள் என்பது நாலாவது விசேஷம். நமக்கும் ஆண்டவர் அதை தான் சொல்கிறாரு. எரேமியா முப்பத்தி மூணு மூணில், உங்களுக்கு அறியாத காரியங்கள், உங்களுக்கு புரியாத காரியங்கள் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவர் சொல்கிறாரா இல்லையா? வாசிங்க, எரேமியா முப்பத்தி மூணு மூணு. என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை அறிவிப்பேன். உனக்கு நீ உன்னை நீ அறியாததும் உன்னுடைய மூளைக்கு யோசனைக்கு எட்டாததுமான காரியங்கள் எல்லாம் நான் அறிவிக்கிறேன், என்கிட்ட கேளுன்றார். எங்கே கேட்குறோம் நம்ம? ஆண்டவரே என் குடும்பத்தில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, என்ன செய்யட்டும் கேட்குறோமா? ஆண்டவரே இந்த மாதிரி ஒரு யோசனை இருக்குது, நான் அது அந்த யோசனை படி நடக்கட்டுமா, இல்லை உம்முடைய யோசனை என்ன ஆண்டவரே கேட்குறோமா? என்னுடைய தொழிலில் நான் எப்படி முன்னேறணும் கேட்குறோமா? என்னுடைய எதிர்காலத்தை குறித்து வெளிப்படுத்துங்க கேட்குறோமா? நம்முடைய பிரச்சனைகளை குறித்து ஆண்டவர்கிட்ட கேட்குறோமா? நமக்கு தெரியாததும் அறியாததும் புரிந்து கொள்ளாத காரியங்கள், நம்முடைய யோசனை கெட்டாத காரியங்கள் எல்லாம் ஆண்டவரிடத்தில் கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறோமா? இல்லை. யார் யார்கிட்டயோ கேட்குறோம், யார் யாருக்கோ நம்முடைய பிரச்சனையை சொல்கிறோம், யார் யாரோ நமக்கு சொல்கிற அந்த ஆலோசனைப்படி நம்ம நடக்கிறோம். அல்லது நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு நாமே ஞானிகள் என்று நினச்சி, நமக்கு எல்லா அனுபவம் இருக்குது, அறிவு இருக்குது, திறமை இருக்குதுன்னு நினச்சி நாம் செயல்படுறோம். எல்லாவற்றிலையும் நிறைய விஷயங்களில் நிறைய விஷயங்களில் தோல்வி அடைகிறோம், நிறைய விஷயங்களில் அவமானப்படுகிறோம், நிறைய விஷ விஷயங்களில் நஷ்டமடைகிறோம், பல விதமான சிக்கல்களுக்குள்ளே மாட்டிக்கொள்கிறோம். இதுதான் விசேஷம். அந்த அம்மாவுக்கு என்னென்ன தெரியாதோ அதெல்லாம் சாலமன் ராஜா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க, கற்றுக்கொண்டாங்க. நாம் அந்த மாதிரிலாம் இல்லை. அதனால தான் நிறைய பிரச்சனைகள், அதனால தான் நிறைய தோல்விகள், அதனால தான் நிறைய முன்னேற முடியாத சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில். அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்கிறார், என்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு புரியாததும் எட்டாததுமான காரியங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு. நம்முடைய வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலையிலையும் ஆண்டவர்கிட்ட கேட்டு ஆண்டவருடைய சொல்படி நாம் செய்தால் எல்லா வகையிலையும் நல்லா இருப்போம், எல்லா வகையிலும் வெற்றியாக இருப்போம், எல்லா வகையிலையும் நாம் சிறந்திருப்போம். ஐந்தாவதாக, இந்த சேபா தேசத்து ராணியை ஆண்டவர் நமக்கு ஒரு முன்மாதிரியாய் காட்டி பேசுவதற்கு ஐந்தாவது காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது, இவங்க ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுறாங்க, ஆண்டவருக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்தி ஆராதனை பண்ணுறாங்க, ஆண்டவரை துதிக்கிறாங்க, ஆண்டவரை துதித்து ஸ்தோத்திரம் பண்ணுறாங்க. எதுக்காக துதித்து ஸ்தோத்திரம் பண்ணுறாங்க என்று பார்த்தால், ஒன்று ராஜாக்கள் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் அந்த அம்மா சொல்கிறாங்க, இஸ்ரவேல் மக்களை ஆண்டவர் நேசித்து உம்மை அவர்களுக்கு ராஜாவாக கொடுத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் அப்படின்றாங்க. அல்லேலூயா. எதுக்காக ஆண்டவரை துதித்து ஸ்தோத்திரம் பண்ணுறாங்க? இஸ்ரவேல் மக்களை ஆண்டவர் நேசித்து அவங்களுக்காக சாலமன் ராஜாவை கொடுத்தாராம். அதுக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரித்து துதிக்கிறாங்க. யோவான் சுவிசேஷம் மூணு பதினாறுல என்ன இருக்கு? ஆண்டவர் நம்மை நேசித்து தன்னுடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக தந்தருளினார்.
ஆண்டவர் உன்னை நேசித்து என்னை நேசித்து அவர் ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக தந்தருளினார். நாம் எந்த அளவுக்கு துதித்து ஸ்தோத்திரித்து ஆராதனை பண்ணுறோம்? ஒவ்வொரு நாளும் காலையில் ஆண்டவர் ஸ்தோத்திரம் பண்ணி துதித்து ஆராதனை பண்ணணுமா இல்லையா? ஆண்டவரே, உம்முடைய குமாரனை, ஒரே பேரான குமாரனை எனக்காக பலியாகமாய் ஒப்பு கொடுத்தீங்களேப்பா, எனக்காக மரிக்கும்படி ஒப்பு கொடுத்தீங்களே, இந்த அன்புக்கு ஈடாக நான் என்ன செலுத்துவேன்? என்னிடத்தில் என்ன காரணம் இருக்குது, என்ன முகாந்திரம் இருக்குது? எனக்காக பாவியாக எனக்காக உன்னுடைய பரிசுத்த குமாரனை பலியாக கொடுத்தீங்களப்பா, எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி நான் துதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவரை காலையிலேயோ மாலையிலேயோ நேரம் கிடைக்கும் போதெல்லாம் துதித்து ஸ்தோத்திரித்து ஆராதனை செய்யணுமா இல்லையா? நமக்காக அவருடைய குமாரனை கொடுத்தார். இஸ்ரவேல் மக்களுக்காக சாலமன் ராஜாவை கொடுத்தாராம் ஆண்டவர். அதுக்காக அந்த தேசத்து ராணி ஆண்டவருக்கு துதி ஸ்தோத்திரங்களை சமர்ப்பிக்கிறாங்க. நமக்காக ஆண்டவர் தன்னுடைய குமாரனை கொடுத்தாரு. நாம் எந்த அளவுக்கு அவரை துதிக்க ஆராதிக்க ஆயத்தப்படுறோம், வாஞ்சிக்கிறோம்? எந்த அளவுக்கு நாம் ஆண்டவரை துதித்து ஆராதனை செய்ய மகிழ்ச்சியாக இருக்கிறோம், உற்சாகமாக இருக்கிறோம்? ஆராதனை நேரத்துக்கே வர்றது இல்லையா நம்ம? சில பேர் ஆராதனை நேரமெல்லாம் முடிஞ்சிட்டு பிரேக்கிங் பிரெட் கொடுக்குற நேரத்தில் அல்லது காணிக்கை போடுற நேரத்தில் அப்போ வர்றாங்க. இதில் ஒரு விசேஷம் என்னென்னா, வேலை வீட்டிலேருந்து வர்றவங்க இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் வீட்டிலேருந்து வர்றவங்க. வீட்டிலேருந்து வர்றவங்கன்னா டியூட்டி செய்கிறவங்க இல்லை, டியூட்டி இல்லாதவங்க, ஃப்ரீயாக இருக்கிறவங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க, சர்ச்சுக்கு அருகாமையிலே இருக்கிறவங்க. ஏன் அந்த மாதிரி? அந்த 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 ஆண்டவர் தன்னுடைய குமாரன் நமக்காக பலியாகமாக கொடுத்த அந்த அன்பை நாம் உணர்றதில்லை, அதை யோசிக்கிறதில்லை, அதை சிந்திக்கிறதில்லை. அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, அவர் நம்மை நேசித்து அவருடைய குமாரனை நமக்காக கொடுத்திருக்கிறார். அதுக்காக ஆண்டவரை நம்ம ஆராதிக்கணும். ஆராதிக்கிறது மட்டுமல்ல, ஆண்டவருக்கு சேவை செய்யணும். அதான் ஆண்டவர் கேட்கிறார். உபாகமம் பத்தாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தில், ஆண்டவரை நாம் நேசித்து அவருக்கு நாம் சேவை செய்யணுமா? இது ஆண்டவர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார், கேட்கிறார் என்று அந்த வசனம் சொல்லுது. அது மட்டுமில்லை, ஆண்டவரை நாம் நேசித்து அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிஞ்சு நடந்துக்கணுமா? இயேசுசாமி சொல்லும்போது சொல்றார், ஒருவன் என்னை நேசித்தால் என் கட்டளைகளுக்கு அவன் கீழ்ப்படிவான், என் கட்டளைகளை கை கொள்ளுவான். யோவான் பதினாலு பதினஞ்சு.
ஆண்டவர் மேலே அந்த நேசம் அன்பு இருக்கணும். நமக்காக அவருடைய குமாரனை கொடுத்த அந்த தேவனை நான் ஆராதனை செய்யணும், அவருக்கு நான் சேவை செய்யணும். என்னை நேசித்து எனக்காக தன்னுடைய குமாரனை கொடுத்து என் மேல் அன்பை வெளிப்படுத்தின ஆண்டவருக்கு நான் கீழ்ப்படியணும். இப்படிலாம் யோசிக்கணுமே. இந்த யோசனை நமக்கு இல்லை. அதனால தான் ஆண்டவர் அந்த சேபா தேசத்து ராணியை நமக்கு முன்பாக விசேஷமாய் காண்பிக்கிறார். இது ஐந்தாவது விஷயம். ஆறாவதாக, இந்த சேபா தேசத்து ராணி உடைய வாழ்க்கையில் நாம் காணக்கூடிய ஆறாவது விசேஷம் என்ன என்று பார்த்தால், அவள் சாலமன் ராஜாவை கனம் பண்ணினாள். She has honored the King Solomon. எப்படி கனம் பண்ணா? நிறைய வெகுமதிகளை கொண்டு வந்து சாலமன் ராஜாவுக்கு கொடுக்குறாங்க. நமக்கு பைபிள் ஒரு வசனம் இருக்குது. நாமும் கூட ஆண்டவரை கனம் பண்ணி மகிமைப்படுத்துகிற விஷயத்தை குறித்து அந்த வசனத்தில் என்ன இருக்குன்னா, நீங்கள் எதை செய்தாலும், நீங்கள் ஈவன் புசித்தாலும் குடித்தாலும், சாப்பிட்றதுல குடிக்கிறதுல கூட நீங்கள் எது செய்தாலும் ஆண்டவருக்கு மகிமையும் கனமும் உண்டாகும்படி நீங்கள் செய்யணும். அப்படிதான் நமக்கு பைபிள் சொல்லுது. ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம். ஒன்று கொரிந்தியர் பத்து முப்பத்தி ஒன்று, நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் ஆண்டவருக்கு மகிமை உண்டாகும்படி செய்யணும், மகிமை உண்டாகும்படி செய்யணும். அப்போ ஆண்டவரை நாம நாம் செய்கிற எல்லா காரியங்கள்லையும் அவரை மகிமைப்படுத்தணும், அவரை கனம் பண்ணணும். நாம் இந்த விஷயத்தில் தவறுகிறோம். அதனால்தான் அந்த சேபா தேசத்து ராணியை ஆண்டவர் நமக்கு விசேஷமாக ஒரு முன்மாதிரியாக காண்பிக்கிறார். ஏழாவதாக, சேபா தேசத்து ராணி சாலமன் ராஜாவுக்கு நிறைய வெகுமதிகளை கொடுத்தாங்க. அதுக்கு பதிலாக அவரிடத்தில் நிறைய வெகுமதிகளை பெற்றுக்கொண்டாங்க. பெற்றுக்கொண்டாங்கன்னா சாலமன் ராஜாவே அந்த அம்மாவுக்கு மறுபடியும் அவர் சார்பாக நிறைய வெகுமதிகளை கொடுக்கிறார். இந்த அம்மா என்னென்ன வெகுமதிகளை கொடுத்தாங்க அப்படின்னு பத்தாம் வசனத்தில் இருக்குது. ஒன்று ராஜாக்கள் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் இருக்கு. அவள் ராஜாவுக்கு நூற்றி இருபது தாலந்து பொன்னையும் மிகுதியான கந்தவர்க்கங்களையும் ரத்தனங்களையும் கொடுத்தாள். சரி, அப்போ நிறைய வெகுமதிகளை இந்த அம்மா ராஜாவுக்கு கொடுக்குறாங்க. பதிமூணாம் வசனத்தில் நம்ம படித்தா அதுக்கு பதிலாக இவர் அந்த அம்மாவுக்கு நிறைய வெகுமதிகளை கொடுக்குறார்.
ராஜாவாகிய சாலமன் தாமே சந்தோஷமாய் சேபாவின் ராஜஸ்திரீக்கு வெகுமதிகளை அவரும் திருப்பி தரார். சரிங்களா? இந்த அம்மாவும் வெகுமதிகள் கொடுத்தாங்க. அவரும் ரொம்ப தேங்க்ஸுங்க, காட் பிளெஸ் you அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணி அனுப்பலை. அவரும் மறுபடியும் வெகுமதிகளை கொடுக்குறார். அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்னவா? அவள் விருப்பப்பட்டு கேட்டது எல்லாவற்றையும் கொடுத்தார். அந்த அம்மா என்னென்ன விருப்பப்பட்டுச்சோ சொல்லணும்னா, சாலமன் ராஜாவுடைய ஆஸ்தானத்தில், அவருடைய நாட்டில் நம்மளை அட்ராக்ட் பண்ணக்கூடிய, நாம் விரும்பக்கூடிய, நம்ம ஆசைப்படக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கும். காரணம், அவர் ஆண்டவருடைய தெய்வீக ஞானத்தை பெற்றுக்கொண்டு எல்லாவற்றையும் செய்தவர். இப்போ இந்த அம்மா போய் அப்படி பார்க்கும்போது எது எதெல்லாம் அந்த அம்மாவுக்கு கண்ணில் இது நமக்கு இருந்தால் நல்லா இருக்குமே, இது கொண்டு போனால் நல்லா இருக்குமே, ராஜா கிட்ட கேட்டு போய் வாங்கிக்கலாமே அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. அந்த அம்மா விருப்பப்பட்டு கேட்ட எல்லாவற்றையும் ராஜா கொடுத்துட்டார். அருமையான கருத்து பிள்ளையில, இது நமக்கு என்ன ஒரு வசனத்தை ஞாபகப்படுத்துதுன்னா, கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா? அந்த விஷயந்தான் இங்கே நடக்குது. நாமும் கூட ஆண்டவருக்கு கொடுத்து ஆண்டவர்கிட்ட நாம் பெற்றுக்கொள்கிற ஒரு அனுபவம் ஒரு சிறந்த பெரிய ஒரு அனுபவம். அந்த அம்மா விரும்பினதெல்லாம் கொடுத்தாங்க. அந்த அம்மா விருப்பப்பட்டு கேட்டதெல்லாம். நம்முடைய ஆண்டவரும் அதுதான் சொல்லியிருக்கிறார். யோவான் சுவிசேஷத்தில் பதினாறாம் அதிகாரம் நினைக்கிறேன், உங்களுடைய மனம் சந்தோஷமாகும்படி கேளுங்கள், பெற்றுக்கொள்வீர்கள். யோவான் சுவிசேஷம் பதினாறு இருபத்தி நாலில் ஆண்டவர் இப்படியா சொல்லுகிறார், உங்களுக்கு சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி கேளுங்க. எது எதெல்லாம் உங்களுக்கு வேணுமோ சந்தோஷமா கேளுங்க, கொடுக்குறேன்றார். சாலமன் ராஜாவை போல தான், சாலமன் ராஜாவை போல தான் கூட சொல்லக்கூடாது, அதை விட அதிகமாக. ஏன்னு சொன்னால் எபேசியர் மூணு இருபதுல இன்னொரு வசனம் இருக்குது, நாம் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் மேலான காரியங்களை தருகிறார். நாம் யோசித்து கூட பார்த்துருக்க மாட்டோம், அப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டவர் நமக்கு தருகிறார். சாலமன் ராஜாவோட இவர் சிறந்தவராச்சே, சாலமன் ராஜாவோட பெரியவராச்சே, அப்படிதான் நமக்கு தருவார். இந்த அனுபவம் நிறைய பேருக்கு இல்லை. ஆண்டவருக்கு கொடுத்து அவருடைய கரத்திலேருந்து திரளாய் பெற்றுக்கொள்கிற அனுபவம் இல்லை. அதனால தான் ஷீபா தேசத்து ராணியை ஆண்டவர் நமக்கு ஒரு முன்னுதாரணமாய் காட்டி நமக்கு நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். ஆக அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, சேபா தேசத்து ராஜஸ்திரீ வாழ்க்கையிலிருந்து ஒரு ஏழு விசேஷங்கள் நம்ம பார்த்தோம். அதன் மூலமாய் அருமையான ஒரு ஏழு சத்தியங்களை கற்றுக்கொண்டோம்.
அதை நாம் மீண்டும் மீண்டும் தியானித்து அந்த சத்தியங்களின்படி ஜீவித்து கர்த்தரை மகிமைப்படுத்த கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற பரலோகத்தின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றியோடு நம்ம துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, சாலமன் ராஜாவை பார்க்கும்படிக்கு அவருடைய ஞானத்தை ஆண்டவரை கற்றுக்கொள்ளும்படிக்கு உலகத்தில் உள்ள அநேக நாடுகளிலிருந்து அநேகர் வந்தாங்க. ஆனாலும் ஆண்டவரே, சேபா தேசத்து ராணியை குறித்து உம்முடைய பிரசங்கங்களில் நீர் முன்னுதாரணமாய் அவர்களை காண்பித்து அவருடைய வாழ்க்கையிலிருந்து அருமையான ஒரு அவருடைய வாழ்க்கையிலிருந்து அருமையான ஒரு ஏழு சத்தியங்களை நாங்கள் கற்றுக்கொள்ளும்படியாய் நீர் உதவி செய்ததற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவைகளை மறுபடியும் மறுபடியும் நாங்கள் தியானித்து அதன்படி வாழ உம்மை மகிமைப்படுத்த ஆண்டவரே, எங்களை குறித்து நீரும் சாட்சி சொல்லும் வகையில் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஆண்டவரே வாழ்ந்து காட்ட எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும், வழி நடத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியம் நம் எல்லோருக்கும் துணையாக இருந்து காத்து ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக நம்மை வழி நடத்துவதாக. ஆமென், ஆமென். Praise the Lord.